இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட், இந்த ஒரு தூண் விழுந்தா உலகமே அழிஞ்சிடுமா? மகாராஷ்டிராவின் ஹரிஷ்சந்திரகோட் கோட்டையில் அமைஞ்சிருக்கிறது தான் கேதாரீஸ்வரர் குகை கோவில். இந்த கோவிலுக்குள்ள தான் இயற்கையா உருவான அதிசய சிவலிங்கம் காணப்படுது. இந்த கோவில்லையே ரொம்ப பிரசித்தி பெற்ற இடமாக இங்க இருக்க குளத்தை தான் சொல்றாங்க. இந்த குளத்துல இருக்க தண்ணி கோடை காலங்கள்ல கூட வற்றவே வற்றாதான். அது மட்டும் இல்லாம குளிர்காலங்கள்ல கூட இந்த தண்ணி சூடாவே தான் இருக்குமா. இந்த குளத்துக்கு நடுவுல தான் அந்த அதிசய சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. அந்த சிவலிங்கத்தை சுத்தி 4 தூண்கள் இருக்கு. இந்த 4 தூண்களை 4 யுகங்களா பிரிக்கிறாங்க. ஆல்ரெடி இங்க இருக்க 3 தூண்கள் சேதமடைஞ்சு உடஞ்சிருச்சு. ஆனா இப்ப இருக்க ஒரே ஒரு தூண் தான் இந்த கோயிலையே வந்து தூக்கி நிறுத்துறதா சொல்லப்படுது. மக்கள் இடுப்பளவு தண்ணீர்ல நீந்தி போய் தான் இந்த சிவலிங்கத்தை அடைய முடியுமா. அப்படி நீந்தி போகும்போது இந்த தண்ணி நம்ம உடம்புல படுறப்ப நம்ம உடம்புல இருக்க எந்த வியாதியா இருந்தாலும் குணமாகறதாக சொல்றாங்க. இந்த சிவலிங்கத்தை சுத்தி இருக்கிற 4 தூண்கள்ல 3 தூண்கள் உடஞ்சிருச்சு அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனா இந்த ஒரு தூணும் விழுந்துருச்சு அப்படின்னா இந்த உலகமே அழிஞ்சிடும் அப்படின்றது இங்க இருக்க மக்களுடைய கருத்து. இந்த கோவில் ஆன்மீக ரீதியா மட்டும் இல்லாம சாகச பயண ரீதியாகவும் மக்களை ரொம்பவே கவர்ந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.